மரண வேலையில் இருக்கிறானா, இவனுக்கு பின்னால் ஒரு பர்சக் இருக்கிறது. பர்சக்னா திரை, கண்ணுக்கு தெரியாத திரை, உடைக்க முடியாத திரை, திரை இருக்கிறது. எவ்வளவு நாளைக்கு இந்த திரை இருக்கு தெரியுமா? இலா யௌமி யுபாசூன், திரும்ப எழுப்பப்படும் காலம் வரைக்கும் திரை போட்டுருவேன். உன் உயிரை புடிச்சிட்டு போன உடனே நீ திரும்பி போலான்னு கேக்குறியா? உலகத்துக்கு போயிட்டு வரலான்னு அவகாசம் கேக்குறியா? முடியாது. தடை போட்டுருவேன், பெரிய சுவரை எழுப்பிடுவேன். எது வரைக்கும் சுவரு? இலா யௌமி யுபாசூன், திரும்ப எழுப்பப்படுற வரைக்கும் திரை திரையை தடை போட்டு விடுவேன், திரை போட்டு விடுவேன், சுவரை எழுப்பி விடுவேன் என்று அல்லாஹ் Quran ல சொல்றான். அப்ப ஒருத்தன் செத்தான்னு சொன்னா அவனுக்கும் இந்த உலகத்துக்கு மத்தியில ஒரு பெரிய சுவரை அல்லாஹ் எழுப்பி போடுறான். இப்ப நான் மூத்த போடுவீங்களா, எனக்கு இந்த உலகத்துக்கு உள்ள கனெக்ஷன் எப்படின்னு கேட்டா ஒண்ணு கிடையாது, வந்து செவத்துல முட்ட வேண்டியதான். பெரிய திரையை அல்லாஹ் போட்டுருவானா. அந்த திரைக்கு அப்பாலதான் நான் இருப்பேன், திரைக்கு இப்பால உசுரோட உள்ளவங்க இருப்பீங்க. உசுரோட உள்ளவங்களுக்கு நான் பார்க்கல, நீங்க அங்க வர முடியாது. அதுக்கு பேர் தான் பர்சக். இன்னும் சொல்ல போனா இந்த பர்சக் என்பதை
உள்ளக்க கொஞ்சம் லேடிஸ் அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சம் முன்னாடி வந்துட்டாங்க, கொஞ்சம் இடம் இல்லாம இருக்குது.
கொஞ்சம் நெருக்கி வந்தாங்களாமா, பெண்கள் பகுதியில கொஞ்சம் பின்னாடி இடம் இல்லாம இருக்காங்களா? சரி, அப்ப நல்லா கவனிங்க, Quran ஐ விளங்குறதுக்காக நான் சொல்றேன். இறந்து போன மனிதனுக்கும் இந்த உலகத்துக்கு மத்தியில ஒரு தடை இருக்கிறது, திரை இருக்குன்னு அல்லாஹ் சொல்றான். இதுக்கு அல்லாஹ் பயன்படுத்தின வார்த்தை பர்சக் என்ற வார்த்தை. அல்லாஹ் என்ன வார்த்தை பயன்படுத்துறான்? மின் வராயிஹிம் பர்சகுன், பர்சக் என்ற வார்த்தையை பயன்படுத்துறான். இந்த பர்சக் என்ற வார்த்தையை பயன்படுத்தினதுனால இதே வார்த்தை இன்னொரு இடத்துல Quran ல வருது, இன்னும் ரெண்டு இடத்துல. அந்த இடத்தை உங்களுக்கு நான் சுட்டி காட்டினா பர்சகுன்ற அப்படிப்பட்ட திரையா நீங்க விளங்கிருவீங்க. இதே பர்சக் என்ற வார்த்தையை இன்னொரு இடத்துல அல்லாஹ் யூஸ் பண்றான். எந்த இடத்துல யூஸ் பண்றான்? சூரத்து ரஹ்மான் நீங்க எல்லாம் அடிக்கடி ஓதுன சூரா தான், அதுல வரும் மரஜல் பஹரைனி யல்தகியானி பைனஹுமா பர்சகுன் லா யப்கியான். இரண்டு கடல்கள் சந்திக்கின்றன. அல்லாஹ் சொல்றான், செங்கடல் கருங்கடல் பலவிதமான கடல்கள் இருக்குது. ஒரு கடல் இன்னொரு கடல் இப்படி இருக்கும். இந்த பக்கத்துல செங்கடல் இருக்கும், இந்த பக்கத்துல கருங்கடல் இருக்கும், ரெண்டும் இப்படி ஒட்டிக்கிட்டு தான் இருக்கும். மரஜல் பஹரைன் யல்தகியான், இரண்டு கடல்கள் ஒன்றோடு ஒன்று சேருகின்றன. பைனஹுமா பர்சகுன், ரெண்டுக்கு மத்தியில பர்சக் இருக்கிறது. லா யப்கியான், ஒன்றோடு ஒன்று வரம்பு மீறிவிட முடியாது இப்படின்னு Quran ல ஒரு வசனம் இருக்குது. அப்ப ரெண்டு கடல், செங்கடல் இருக்குன்னு கருங்கடல் இருக்குன்னு வைங்களேன், ரெண்டு கடல் தண்ணி தான் ஒட்டிக்கிட்டு தான் இருக்குது. ஒட்டிக்கிட்டு மட்டும் இருக்கல, துளுப்பிக்கிட்டு வேற இருக்குது. கடல் அலை இருக்கும்ல, கடல்னாலே என்ன இருக்கு? கடல் இருந்தால் அலை இருக்கும்னு ஒரு பழமொழியை சொல்லி வச்சிருக்கிறான். கடல்னா அலைதான், அலை இருந்தா அலை இல்லைன்னா கொலை விட்டு போயிருவோம். அப்ப கடல் இருந்தாலே என்ன இருக்கு? அலை இருக்கும். அப்ப கருங்கடல் செங்கடல் இருக்கும்போது அலை அடிக்கும் பொழுது ரெண்டு மிக்ஸ் ஆயிரணுமா இல்லையா? ரெண்டு தண்ணி ஒன்னா இருணுமா இல்லையா? எத்தனை வருஷ கணக்கு அலை அடிச்சுக்கிட்டு இருக்குது, டெய்லி குலுக்கிக்கிட்டே இருக்கு, ஒவ்வொரு செகண்ட் குலுக்கிக்கிட்டே இருக்கு. இத்தனை கடை இல்லாம போயிருக்கணும் இந்நேரம். ஆனா அல்லாஹ் சொல்றான், என்னதான் நீங்க முட்டி மோதிக்கிட்டு இருந்தாலும் கருங்கடல் கருங்கடலா தான் இருக்கும், செங்கடல் செங்கடலா தான் இருக்கும். எதுல இருக்கும்? இந்த தண்ணியை ஒரு சோதனைக்கு எடுத்துக்கிறோங்க. இதான் கருங்கடலுங்க, இப்படி வச்சுக்கிறோமே, இந்த கோடு வச்சுக்கிறோம். இந்த பக்கம் கருங்கடல், இந்த பக்கம் செங்கடல். இங்க கூட தண்ணி அள்ளுறாங்க. இங்க கொஞ்சம் தண்ணி எடுக்கிறான், டெஸ்ட் பண்றான். என்ன டெஸ்ட் பண்றான்? தண்ணியுடைய அடர்த்தியை டெஸ்ட் பண்றான். இதனுடைய அடர்த்தியும் இன்னொரு அடர்த்திக்கும் வித்தியாசம் இருக்குது. இன்னைக்கு விஞ்ஞானி ஆய்வு பண்ணி உப்பை டெஸ்ட் பண்றான். இதுல இந்த ஒரு டம்ளர்ல எவ்வளவு உப்பு கிடைக்கும், இந்த டம்ளர்ல எவ்வளவு உப்பு கிடைக்கும், வித்தியாசம் இருக்கு. ஒண்ணுல கூட கிடைக்குது, ஒண்ணுல குறைய கிடைக்குது. அதனுடைய குளிர்ச்சிய டெம்பரேச்சர், குளிர்ச்சியா வெப்பம் சூடு, அதை டெஸ்ட் பண்றான். இது எத்தனை டிகிரியில இருக்குதோ அத்தனை டிகிரியில இது இல்ல, ஒரு டிகிரி தான் இருக்கு. ஆனா நம்ம எப்படி எண்ணெயும் தண்ணியும் போட்டு குளுக்குனா ஒன்னா சேராதோ, இப்ப என்ன ஒரு ஐம்பது மில்லி எண்ணெய் ஐம்பது மில்லி தண்ணியை ஊத்தி ஒரு பாட்டில ஊத்தி குலுக்கு குலுக்குன்னு குலுக்குங்களேன், குலுக்கிட்டு வச்சா என்ன மேல நிக்கும், தண்ணி கீழே நிக்கும். நீங்க ஒன்றரை வருஷத்துக்கு குலுக்குனாலும் கூட சேராது. விளங்குதா? ரெண்டு மூணு குலுக்கா சேருமாங்க? எண்ணெயும் தண்ணியும் சேரவே சேராது. எண்ணெயுடன் தண்ணீரை எப்படித்தான் கலந்தாலும் இரண்டு ஒன்று சேராது அப்படிங்கிறான். அந்த பழைய காலத்து பாடல்கள் சினிமாவில் கூட கொண்டு சேர்த்துட்டாங்க. இது பழைய காலத்து சித்தர்களுடைய பாட்டுல உள்ளது. அப்ப எண்ணெயுடன் தண்ணீரை எப்படித்தான் கலந்தாலும் இரண்டு ஒன்று சேராதடி, இயற்கை குணம் மாறாது அப்படிங்கிறான். அப்ப எண்ணெயும் தண்ணியும் போட்டு என்னத்தை தான் போட்டு குலுக்குனாலும் என்ன செய்யாது? ஒன்னா சேராது. அதே நேரத்துல தண்ணியும் தண்ணியும் சேருமா இல்லையா? நீங்க வேணா கார்பரேஷன் தண்ணி ஒரு ஐம்பது மில்லி எடுத்துக்கிறீங்க, போர் தண்ணி ஒரு ஐம்பது மில்லி எடுத்துக்கிறீங்க, ரெண்டையும் கலக்குனா மூணாவது புது தண்ணியா போயிடாது. அது கார்பரேஷன் டேஸ்டாவும் இருக்காது, போர் தண்ணி டேஸ்டாவும் இருக்காது, அது ஒரு புது தண்ணி ஆயிருமா இல்லையா? ஏன் புது தண்ணி ஆகுது? கலந்துருது. அப்ப தண்ணியோட தண்ணி கலக்கத்தாங்க செய்யணும், அதானுங்க இயற்கை. அல்லாஹ் சொல்றான் தண்ணியோட தண்ணி கலக்கத்தான் செய்யணும். ஆனா நான் என்ன பண்ணிருக்கேன் தெரியுமா? கண்ணுக்கு தெரியாம நான் ஒரு சோறை எழுப்பி வச்சு விட்டேன், அது உன்னால கண்டுபிடிக்க இயலாது, கலக்கவே கலக்காது போ அப்படின்ட்டு அல்லாஹ். இந்த வசனத்தை ஆராய்ச்சி பண்ணிட்டு Islam த்துக்கு வந்தாங்க. எப்படி இதை இந்த உண்மையை எப்படி அன்னைக்கு சொல்ல முடிஞ்சு ஒரு முகமதுக்கு அப்படின்னு வந்தான். அந்த டாபிக் நான் போக வேணாம், அது அந்த அந்த தலைப்புல நம்ம இப்ப இல்ல. பர்சகி என்ற வார்த்தையெல்லாம் யூஸ் பண்றான். ரெண்டு கடலுக்கு மத்தியில பர்சக போட்டு வச்சுக்கிறேன், இது அங்க வராது அது இங்க வராதுன்னு அர்த்தம் இருக்கு. அது பர்சகைக்கு என்ன அர்த்தம்னு கேட்டா, இந்த தண்ணி இங்கிட்ட வந்துடாது, அந்த தண்ணி இங்கிட்ட வந்துடாது, இதனுடைய ஒரு துளி அதனுடைய ஒரு துளி ரெண்டா சேர்ந்து மிக்ஸ் ஆகிறாது. அதைத்தான் இதுக்குன்னு சொல்றான். என்ன சொல்றான்? செத்தவனுக்கு இந்த உலகத்துக்கு மத்தியில பர்சக இருக்குது, அங்கிட்டு உள்ள இங்கிட்டு வர மாட்டான், இங்கிட்டு உள்ள அங்கிட்டு வர மாட்டான், அங்கிட்டு உள்ள ஒருத்தன் இங்கிட்டு உள்ள ஒருத்தன் அஞ்சு நிமிஷம் கூட உட்கார முடியாது.
எப்படி ஒரு துளி கூட மிக்ஸ் ஆக முடியாதுன்னு சொல்றோமோ அப்படி ஏன் ரெண்டுக்கு மத்தியில நான் பர்சகு போட்டுட்டாங்க அல்லாஹ். இப்ப பர்சகு இருக்குன்னு சொல்லுவோம், அதை நம்புறதா இதை நம்புறதா? இப்ப அல்லாஹ் சொல்றான், மௌத்தா போயிட்டீங்கன்னா உங்க உலகம் வேற, உசுரோட இருக்கிற உலகம் வேற, எடுத்துக்கிட்டு போய் தனியா வச்சு போடுவேன், உனக்கு இங்க வரவே இயலாது, அவனுக்கு இங்க வர இயலாது, உங்களுக்கு அங்க போக இயலாது. இதுதான் பர்சக். விளங்கிட்டீங்களா? அப்ப Quran தெளிவா சொல்லுதா? அப்ப நீங்க எதை நம்புறது? பேய் இருக்கு, இறந்து போன ஆவி இங்க வருதுன்னு நம்புனீங்கன்னா அப்ப வந்து இந்த வசனத்தை மறுக்கணுமே. அல்லாஹ் திரை போட்டிருக்கான்னு சொல்றானே, அது பொய்யாப்ப? பொய்ன்னு சொல்லுங்க. அது பொய்ன்னு நம்பிட்டு போங்க. அதாவது Islam த்தை விட்டு வெளியேறி போய் தான் நம்ப இயலும். Islam த்துக்குள்ள இருந்து கொண்டு பேயை நம்ப முடியாது. எவ்வளவு பயங்கரம் வழங்குதா? இப்ப ஈமானே போயிரும். பேயை நம்புனா ஈமான் அவுட்டு. நம்ம பேருக்கு தான் முஸ்லீமா இருப்போம், அல்லாட்ட நம்ம முஸ்லீமா இருக்க முடியாது, காபிரா தான் போகணும். பர்மனண்டா நரகத்துக்கு போயிடும். வேற வேற தப்பு செஞ்சாலும் கொஞ்ச நாளைக்கு போயிட்டு சொர்க்கத்துக்கு வந்துடுறோம். பேயை நம்புனா Quran மறுத்து காபிராயிடுறோம், அல்லாஹ் பலவீனமாக்கிறோம், அல்லாஹ்வுடைய கண்ட்ரோல் கஸ்டடி எல்லாம் ஒண்ணுமில்ல ஆக்கி போடுறோம். அந்த மாதிரியாக ஒரு அடிப்படையில் அல்லாஹ் டிக்ளேர் பண்ணிடுறான். இது ஒண்ணாச்சு. அது போக Quran உடைய பல வசனத்தை எடுத்தீங்கன்னா இறந்தவனுக்கும் உசுரோட உள்ளவனும் சமமா, மா யஸ்தவில் ஹய்யா வல் அம்வாத், உயிரோடு உள்ளவர்களும் இறந்தவர்களும் சமமாக மாட்டார்கள். உயிரோடு உள்ள உயிரோடு உள்ளவன் தான், செத்தவன் செத்தவன் தான், ரெண்டு சமமாக முடியாது என்று அல்லாஹ் சொல்றான். இன்ன கலாத்து சுமில் மூத்தா, செத்தவருக்கு காது வழங்காதுன்னு அல்லாஹ் சொல்றான். உசுரோடு உள்ளவனுக்கு வழங்கு, செத்தவனுக்கு, இப்படி எவ்வளவோ டிஃபரன்ட்கள் இருக்குது. அதனால இறந்து போனவர்களுடைய ஆவிகள் இந்த உலகத்துக்கு வரும் நம்புறது Quran உக்கு மாத்தம் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது Hadhees. ஹதீசுகள்ல வந்து பெரிய பயங்கரமான புகழ் ஆய்வு பண்ற ஹதீஸ்லாம் நான் சொல்லல உங்களுக்கு, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கிற ஹதீஸ சொல்றேன். எல்லா முஸ்லீம் தெரிஞ்சு வச்சுக்கிற Hadhees, ஒரு முஸ்லீமும் கூட தெரியாத இருக்காது. அப்படிப்பட்ட ஹதீஸை இதுக்கு ஆதாரமா காட்டலாம். என்ன ஆதாரமா காட்டுறோம்? நீங்க எல்லாரும் முன்கர் நிக்கிற தெரிஞ்சு வச்சுக்கிறீங்கல்ல, அது தெரியாத முஸ்லீம் இருப்பானா? எல்லா முஸ்லீமும் தெரியும். முன்கர் நக்கீர்னு மலக்கு இருக்கிறாங்க, அவங்க கபர்ல வந்து கொஸ்டின் கேட்பாங்க, கேள்வி கணக்கு கேட்கக்கூடிய மலக்கு இருக்காங்கன்னு வழங்குறீங்கல்ல, கபருடைய அதாப் இருக்குன்னு விளங்குறீங்கல்ல, கபருடைய அதாப் இருப்பதை சொல்லக்கூடிய ஹதீசுகள் நிறைய இருக்கிறது. கபர்ல வந்து கேள்வி கணக்கு கேட்கப்படும் என்று சொல்லக்கூடிய ஹதீசுகள் நிறைய இருக்கிறது. இப்ப அந்த கபருடைய அதாபை பொறுத்து வரக்கூடிய ஹதீசுகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா, கபர்ல வந்து அடக்கம் பண்ண உடனே, அடக்கம் பண்ணியாச்சு, அடக்கம் பண்ண உடனே ரெண்டு மலக்குகள் வருவார்கள். நீல நிற கண்களுடைய மாணவர்கள் வந்து கேள்வி கேட்பாங்க. மர் ரப்புக்க, உன்னுடைய இறைவன் யார் கேட்பாங்க. உன்னுடைய தீனு என்ன கேட்பாங்க. உன்னுடைய வழிகாட்டி யாரு கேட்பாங்க. இதுகளையெல்லாம் கேட்ட உடனே நல்லவராக இருந்தாரையானால் அவர் கரெக்டா பதில் சொல்லுவார். பதில் அல்ல வர வைப்பான். சொல்லுவார், அவரா பிளான் பண்ணியா சொல்றாரு, அல்ல வர வச்சிருவான். கெட்டவரா இருந்தான்னு வைங்க, பதில் வராது. அவர் என்ன சொல்வாரா? ஆஹா லா அத்ரிம்பாராம். ஹா ஹான் ஐயோ ஐயோ எனக்கு தெரியலையே அப்படிம்பாராம். யாரு? கெட்டவர். நல்லவரா இருந்தா கரெக்டா அடிப்பாரு, என்னுடைய இறைவன் அல்லாஹ், என்னுடைய வழிகாட்டு தலைவர் முகமது இப்படின்னு என்னுடைய மார்க்கம் Islam னு கரெக்டா சொல்லிவிடுவாரு. சொல்ல வைக்குவா அல்ல. கெட்டவரா இருந்தாருன்னு சொன்னா அவன் முதல்ல என்ன பதில் வரும்? ஹா ஹா லா அத்ரின்னு சொல்லிடுவாராம். சொன்ன உடனே வானவர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படியான்னு சொல்லி, நல்லவனா இருந்தா பாஸ் ஆயிட்டான்னு வைங்க, அவனுக்கு கிடைக்கக்கூடிய இன்பங்கள் பாக்கியங்கள் எல்லாம் அப்படி எடுத்து காட்டுவாங்க. டேய் நீ தேறிட்டடா, முதல் பரீட்சையில இணைஞ்சிட்ட.